seeman இங்கே வளர்றது உனக்கு பிடிக்கல, அதனால நீ மலையாளியாட்டு விஜயை பயன்படுத்தி சீமானை மட்டம் தட்ட பார்க்குற. இப்படி நீ விஜயை பயன்படுத்தி சீமானை மட்டம் தட்ட பார்க்கறனால தான் சீமானுக்கு ஆதரவாக வந்து seeman கருத்தியலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க பெரிய அளவு வந்து ரெண்டு மடங்கு முன்ன விட இருபத்தி நாலோட இருபத்தஞ்சில் கோயம்புத்தூரில் வந்தாங்கன்னு சொன்னேன். அப்போ அந்த அஜித் ரசிகர்களில் சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, ரஜினி ரசிகர்களில் சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க அவங்க வந்து seeman கூட்டத்துக்கு வராங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் யாரையுமே விமர்சிக்கிறதுக்கு தயங்காதவர். இந்த இடம் தான் fortune favours the brave. M G R வச்சு பிச்சை எடுக்கிறாரு விஜய், எம்ஜிஆருக்கு ஊழலையே சொல்லி அடிச்சு ஹீரோவா நிற்கிறாரு, சுத்த வீரரா நிற்கிறாரு seeman. அப்போ சொந்த புத்தி வேணும். டிடிவி தினகரன் சீமானும் கூட்டணி தலைமை ஏற்கணும்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்போ விஜய்க்கு எதிராக seeman ஆப்ஷனையும் காட்டுறாரு. seeman இருநூத்தி பத்து நாலு தனிச்சு தான் போறாரு. பிஎம்ஓல இருந்தே நிறைய பேர் வந்து seeman கிட்ட பேசியும் seeman வந்து அதுல இதாகல அப்படின்னா பார்த்துக்கிடுங்களா, தனிச்சு தான் போறாரு அவரு. இந்த கட்டத்துக்குள்ள அது விஜய் seeman கம்பேரிசன்ல seeman மக்களோடு மக்களா நின்று தொடர்ந்து தனித்து துணிச்சலா போட்டி போடக்கூடிய ஒரு தலைவர், தன் கொள்கையில உறுதியா நிற்கக்கூடியவருங்கிற அந்த கருத்து வந்து சீமானுக்காக மக்களிடம் போய் சேரும். அதுல seeman மீது பற்றுதல் கொண்ட ரஜினி ரசிகர்களும், seeman மீது பற்றுதல் கொண்ட அஜித் ரசிகர்களும், seeman மீது பற்றுதல் கொண்ட சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் சீமானுக்கு ஆதரவா இதுல களமிறங்குவாங்க. seeman மீது பற்றுதல் கொண்ட விஜய் ரசிகர்களும் விஜய் அரசியல் வியாபாரி, seeman தான் கொள்கை உறுதியானவருங்கிற நிலைப்பாடு எடுப்பாங்க. ஸோ ரசிகர்கள் என்பது ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி. எது எப்படியோ சீமானுக்கு விஜய் அரசியல் வியாபாரி என்றும் ரஜினி Ajith kumar போன்றவங்க வியாபாரம் பண்ணலைங்கிறதும் அந்த ரசிகர்கள் மட்டுமல்ல அனைத்து ரசிகர்கள்ட்டும் சீமானுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டர் கொடுத்துருக்குது. குறிப்பா விஜய் அவர் அவரை தோற்கடிக்கிறது நியாயமானது. அவர் வந்து ஒரு சேவைக்காக வரல, தன் பாப்புலாரிட்டியை வியாபாரம் பண்ண வந்து ஒரு அரசியல் வியாபாரி. அப்போ அரசியல் வியாபாரி விஜயை முப்பதாயிரம் ஓட்டில் தோற்கடிப்பேன் நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். திருச்சி கிழக்கில் வந்தால் என்னோட மொத பல வியூகங்களை பண்ணுவேன். அதில் முக்கியமான வியூகம்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நன்றி.
சார், சினிமா வட்டாரத்தில் வந்து விஜய் அவர்களின் நடவடிக்கையினால அஜித் ரசிகர்கள் ரஜினி ரசிகர்களாக அவர்களுக்கு எதிராக இருந்ததை வந்து பார்க்க முடியுது. தற்போது அரசியலுக்கு வந்தும் அதே நிலை வந்து தொடர்வதால் இந்த தேர்தலில் வந்து அஜித் ரசிகர்கள் ரஜினி ரசிகர்கள் வந்து seeman அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டேட்டா வந்து ரெடி பண்ணதாக சொல்லப்படுது. இந்த டேட்டாவின் பின்னணி என்ன சார்?
வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு ரசிகர்களும் தங்களோட உணர்வுக்கு தக்கன தான் வாக்களிப்பாங்க. இப்போ அஜித் ரசிகர்கள்ங்கிறது ஒரு ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி, ரஜினி ரசிகர்கள்ங்கிறது ஒரு ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி. ரஜினி ரசிகர்கள் தொண்ணூத்தாறில் வாக்களித்தாங்கன்னா தொண்ணூத்தாறில் ஜெயலலிதாவை அகற்றணுங்கிற எண்ணம் இருந்தது. அந்த ரஜினி ரசிகர்களோட இது பயன்பெற்றது. தொண்ணூத்தெட்டில் அந்த குண்டுவெடிப்பு, கட்சிகளின் கூட்டணி, பதவி உனதா எனதான திமுக தமாக சண்டை போட்டது, இதெல்லாம் எதிரான சூழ்நிலை இருந்தபோது தொண்ணூத்தெட்டில் ரஜினி சொல்லியும் அந்த வெற்றி கிடைக்கல, திமுக தமாக தோல்வி அடைஞ்சது. ஆனால் ரஜினி ரசிகர்கள் மத்தியில் ஒரு கோபம் விஜய் மேலே இருக்குது. ஏன்னா திட்டமிட்டு கூலிக்கு ஆள் பிடிச்சி ரஜினியை இது பண்ணுறது, அஜித் படம் வரும்போது அந்த மாதிரி கூலிக்கு ஆள் பிடிச்சி அஜித் இது பண்ணுறது, சிவகார்த்திகேயனுக்கு எதிராக சதி பண்ணி வேலைகளை பண்ணுறது, இந்த மாதிரி இது வந்து விஜய் சார்ந்தவர்கள் வந்து செயல்பட செயல்படுறதுனால விஜய்க்கு வந்து மற்ற சினிமா ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு இருக்குது. விஜய்க்கு நடவடிக்கைகளுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள்னு சொன்னால் அவங்களுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கும். அதில் ரசிகர்களை தாண்டி அரசியல் இருக்கும்.
ரசிகர்களை தாண்டி சொல்கிறீங்க.
அந்த அரசியலில் தான் அவங்க வாக்களிப்பாங்க. ஏன் விஜய் ரசிகர்களே இன்னைக்கு விஜயை பார்க்க வரக்கூடியவங்க விஜய்க்கு வாக்களிக்கக்கூடிய கேரண்டி கிடையாது. பெரும்பாலும் விஜய் ரசிகர்களில் இன்னைக்கு உள்ள விஜய் seeman சண்டையில் சீமான கடுமையாக விஜய் ரசிகர்களில் உள்ள பிறமொழியாளர்கள், நான் தமிழ் விஜய் ரசிகர்கள் விஜயை மையமாக வச்சு சீமானை கடுமையாக தாக்குவாங்க. பெரியாரிஸ்ட் விஜய் ரசிகர்கள் விஜய் சீமானை கடுமையாக தாக்குவாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயை மையமாக வச்சு சீமானை தாக்கக்கூடியவங்கள்லாம் பிற மொழியாளர்களாக இருப்பாங்க. ஒரு மலையாளி, ஏன் நான் இருந்த இதிலே அந்த மலையாளிகிட்ட நான் சொல்லிட்டேன், நீ seeman ரெண்டு மடங்கு கூட்டம் வருது, மக்கள் சட்டமன்ற தேர்தலோட மூணு மடங்கு ஓட்டு வரும், மக்களவை தேர்தலில் ரெண்டரை மடங்கு வந்தார், அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் இதை விட ரெண்டரை மடங்கு அவர் வருவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீ ஒரு மலையாளி, பிற மொழியாளன், seeman இங்கே வளர்றது உனக்கு பிடிக்கல, அதனால நீ மலையாளியாட்டு விஜயை பயன்படுத்தி சீமானை மட்டம் தட்ட பார்க்குற. இப்படி நீ விஜயை பயன்படுத்தி சீமானை மட்டம் தட்ட பார்க்கறனால தான் சீமானுக்கு ஆதரவாக வந்து seeman கருத்தியலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க பெரிய அளவு வந்து ரெண்டு மடங்கு முன்ன விட இருபத்தி நாலோட இருபத்தஞ்சில் கோயம்புத்தூரில் வந்தாங்கன்னு சொன்னேன். அப்போ அந்த அஜித் ரசிகர்களில் சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, ரஜினி ரசிகர்களில் சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, அவங்க வந்து seeman கூட்டத்துக்கு வராங்க. அவங்க அஜித் ரசிகராட்டும் இருப்பாங்க, ரஜினி ரசிகர்களாட்டும் இருப்பாங்க. ஆனால் சீமானுக்கு கொள்கையும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்போ கொள்கையும் பிடிச்சிருக்கு, ரஜினிக்கும் நல்ல நட்பாக இருக்கிறாரு, அஜித்தையும் ரஜினிகாந்தையும் இவங்க அரசியல் வியாபாரி இல்லை, இவ விஜய் அரசியல் வியாபாரி, கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தார், கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு naam tamizhar ஆட்கள் உலகம் ஃபுல்லாக படத்தை பார்க்கறதுக்காக மைக் படத்தை போட்டு விளம்பரம் போட்டார். கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டியில் வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயந்து களத்துக்குள்ளே வராமல் அரசியல் வியாபாரியாக ஓடி ஒதுங்கினார். கட்சி ஆரம்பிச்சுட்டு பெரியாரை சொல்லிக்கிட்டு இது பெரியார் மண்ணல்லன்னு seeman சொல்லும்போது பெரியார் மண்ணு தானே களத்துக்குள்ளே வராமல் இருந்தார். இவரோட அரசியல் நோக்கமே தன்னோட பாப்புலாரிட்டியை காசாக்குறது, பதவியாக்குறது. இப்படி தான் தன்னோட சினிமா புகழை பயன்படுத்தி உதயம் தேட்டருக்கு எதிராக இருந்த இவங்க இடத்துக்கு கலைஞரை தாஜா பண்ணி கையை பிடிச்சி காலை பிடிச்சி காக்கா பிடிச்சி அந்த லேண்டுக்கு விட பெருமானமான ஹவுசிங், அதை விட பெருமான ஹவுசிங் போர்டு லேண்டை வாங்கினதா ஜூனியர் விகடனில் எழுதியிருந்தாங்க. அதே போல் தன்னோட பாப்புலாரிட்டிக்கு ராஜ்யசபா போஸ்ட் கிடைக்காதான்னு ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது அவங்க வந்து ராகுல் காந்தியை பார்த்து ராஜ்யசபா கொடுங்க, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கொடுங்கன்ட்டாப்புல. முப்பத்தஞ்சு வயசை தாண்டிட்டு கிடையாதுன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாப்புல, ராஜ்யசபாவும் கிடையாதுன்ட்டாப்புல. இது சந்திச்சதும் உண்மை. விஜயும் அதுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. நல்ல செய்தி வரும்னு தினமலரில் எஸ் ஏ சந்திரசேகரும் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இதை நான் சொல்றது முழுக்க உண்மை. அதனால தான் விஜயாலேயோ யாரையும் சொல்லியோ இதை பற்றியே பேசாமல் கில்லிங்கின் சைலன்ஸ் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இருக்கக்கூடாதுன்னு ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் விஜய்க்காக இதுக்கு மறுப்பே தெரிவிக்காமல் இருக்காங்க. அது உண்மை நிலைமை. அதே போல் சர்க்கார் படத்தில் இவருக்கு எதிராக கடுமையான ஒரு தாக்குதலை வந்து அதிமுக தினகரனுக்கு எதிராட்டு நடத்துறதாட்டு நாங்கள் தான் ஜெயலலிதாவுக்கு விசுவாசினி காட்டுறதுக்கு நடத்துனாங்க. அப்போ இவரால் எதுவும் எதிர்வினை ஆற்ற முடியலை. ஆனால் அவர் அதற்கு பிறகு மாஸ்டர் படத்துக்கு அதிக ஆக்குபென்சி அலோவ் பண்ணணும்னு எடப்பாடி கிட்ட போய் லாபத்துக்காக அதே எடப்பாடி கிட்ட போய் அவர் நின்னார். அதே போல் நெய்வேலியில் இவருக்கு ரைடு நடத்தினாங்க, அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. அப்போ அரசியல் வியாபாரியா டிமானிட்டேஷனை வரவேற்றார். அரசியல் வியாபாரியா டிமானிட்டேஷனை வரவேற்றார். அரசியல் வியாபாரியா ராகுல் காந்தி கிட்ட ராஜ்யசபா போனார். அரசியல் வியாபாரியா எடப்பாடி கிட்ட தன் பாப்புலாரிட்டியை காட்டி ரெண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்குபென்சிக்கு தேட்டரில் பெர்மிஷனுக்கு போனார். அரசியல் வியாபாரியா ரைடுக்கு பிறகு இவர் டிமானிட்டேஷனை ஆதரித்து பேசினார். ஸோ விஜய் ஒரு அரசியல் வியாபாரிங்கிறதும் தன் பாப்புலாரிட்டியை வியாபாரம் பண்ணதுக்கு தான் அங்கே வந்திருக்காருங்கிறதையும் சொல்லும்போது உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் தான் ரஜினிகாந்த். இன்னைக்கும் ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டார். ஐநூறு கோடி வசூல் தாண்டின மூணு படம் ரஜினி படம் தான். டூ பாயிண்ட் ஓ இது ஜெயிலர், இது கூலி.
ஜெயிலர்,
இந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து வேணா இது மட்டும் போயிருக்கும், இந்த லியோ மட்டும் போயிருக்கும், ஒரு படம் தான். உச்சத்தில் இருக்கிறது ரஜினிகாந்த் தான், அவர் தான் சூப்பர் ஸ்டார் அவர். அதே மாதிரி அஜித்தும் நல்ல மார்க்கெட்டில் உள்ள நடிகர், ஓப்பனிங்கில் ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான். அவங்க வந்து இதை அரசியலை இந்த பாப்புலாரிட்டியை அரசியல் வியாபாரமாக்க விரும்பல. அதைத்தான் சீமான் வந்து ரஜினியும் அஜித்தும் வந்து தங்களுடைய புகழை வியாபாரமாக்க விரும்பல. விஜய் அரசியல் வியாபாரி. இன்னும் விஜய் அரசியல் வியாபாரிங்கிறதுக்கு சிவாஜி மாதிரி சம்பத் மாதிரி எல்லாம் பல கட்சி மாறின ஒரு பச்சோந்தலுங்கிறதுக்கு உள்ள உதாரணங்களை இன்னும் திரும்ப சீமான் தெள்ள தெளிவாக ஒவ்வொன்றே அடிச்சு நொறுக்குவார். இன்னைக்கு எம்ஜிஆரே அடிச்சுட்டார் பார்த்தீங்களா விஜய்க்காக.
சரி.
விஜய் யானையை காட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி எம்ஜிஆரை காட்டி பிச்சை எடுக்கிறார். ரஜினி ரசிகர்னு சொன்ன சொல்லி அரசியல் சினிமா லாபத்தை பார்த்த சினிமா வியாபாரி விஜய், ரஜினி ரசிகர்னு சொல்லி சினிமா லாபத்தை பார்த்த சினிமா வியாபாரி விஜய் திடீர்னு வேலாயுதம் படத்துல எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னாப்புல. இப்போ சினிமா வியாபாரத்துக்கு எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னதுல ஜெயலலிதா அடிச்சு நொறுக்குனாங்க. இப்ப அரசியல் வியாபாரத்துக்கு யானையை வச்சு பிச்சை எடுக்கிற மாதிரி எம்ஜிஆரை வச்சு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு விஜய் வந்துட்டாரு. தன்னை நம்பாம, தன் முகத்தை நம்பாம, அதான் ரெட்டை வேஷம், விஜய் விஜய் திருப்பரங்குன்றம் விஜய். ஆனா நீ பிச்சை எடுக்கிறது எம்ஜிஆரை காட்டி பிச்சை எடுக்கிறது. சீமான் இன்னைக்கு எம்ஜிஆர் அடிச்சு விளையாடிட்டாரு. விஜய் எம்ஜிஆரை காட்டி பிச்சை எடுக்கிறாரு. கமலஹாசனும் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னாரு. சீமான் வந்து எம்ஜிஆர் சாரையா அவர்களை கல்வி தந்தையாக்கினார், ஊழல் ஆட்சி கொடுத்தாருன்னு அடிச்சாரு அன்னைக்கும். இப்போ விஜய் எம்ஜிஆரை காட்டி தனக்கு தான் முகம் இருக்குன்னு சொல்லி ஒரு போலியா கிளைம் பண்ணக்கூடிய ஒரு தன் முகத்து மேல நம்பிக்கை இல்லாம எம்ஜிஆரை காட்டி பிச்சை எடுக்க முயற்சி பண்ணும்போது சீமான் அந்த பிச்சையை நீ எடுக்க, நான் எம்ஜிஆரே ஊழலையும் அடிச்சு விளையாடுறேன்னு எம்ஜிஆர் வந்து சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குறது, கல்வியை வியாபாரமாக்குனாருன்னதும், எம்ஜிஆர் வந்து அந்த மொழி பிரச்சனையில ஆங்கிலம் பயிற்சி மொழி ஆக்குனாருன்னும், முல்லைப்பெரியால தமிழர் உரிமையை விட்டு கொடுத்துட்டாருன்னும் எம்ஜிஆரே வந்து இன்னைக்கு அடிச்சு சீமான் ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாள் விழாவில் அந்த பேட்டியில சொல்லிட்டாரு. அது வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு ஆதரவாக இருந்தது, அதை மட்டும் பாராட்டியிருக்கிறாரு. ஸோ விஜயோட ஒவ்வொரு இதுவும் எம்ஜிஆர் சொல்றதும் சந்தர்ப்பவாதம். ஃபர்ஸ்ட்ல காமராஜர் கொள்கை தலைவர் என்னாரு, அப்புறம் திடீர்னு ஆதவர்ஜுனா சொன்னாருன்னு அண்ணாவை கொண்டு வந்துட்டாரு. சீமான் அண்ணாவை விமர்சிக்கல, அண்ணாவும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை, காமராஜரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை, எம்ஜிஆர் யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை. அண்ணாவே கொல்ல கொல்லுகப்பட்டவர் கொல்லப்புற வழின்னு ராஜாஜியை சொல்லிக்கிட்டு அவர் மேல் சபை ஆகி முதலமைச்சர் ஆயிட்டார். ரூபாய்க்கு மூணு மடி கொடுப்போன்னு சொல்லி போல் பொய்யான போலியான சாத்தியமற்ற வாக்குறுதியை கொடுத்ததா ஒரு ஆஸ்பிரேஷனை கொடுத்ததா அவர் ஆட்சிக்கு வந்தார். அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு மூணு படி லட்சியம் ஒரு படி லட்சியம் அந்த இது பொய்யான வாக்குறுதிகளும் ஒரு முக்கிய காரணம். சரி, இப்போ அண்ணா நல்ல மனுஷன், எல்லாத்துக்கிட்டே இறக்க குணம் உள்ளவர், எல்லார் மேலேயும் ஒரு அன்பா இருந்தவர்னால அவரை யாரும் விமர்சிக்கலை. கலைஞர் அண்ணா பெருந்தகை ஒன்றரை வருஷம் தான் ஆண்டார், அவர் ஒன்றும் விமர்சிக்கலைன்னா அண்ணாவை அவர் விமர்சனம் பண்ணாமலே கடந்து கடந்து போயிட்டார் சீமான். ஆனால் கடற்கரை அழகுன்னு சொல்லும்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் யாரையுமே விமர்சிக்கிறதுக்கு தயங்காதவர். இந்த இடம் தான் fortune favours the brave. M G R வச்சு பிச்சை எடுக்கிறாரு விஜய், எம்ஜிஆருக்கு ஊழலையை சொல்லி அடிச்சு ஹீரோவா நிற்கிறாரு, சுத்த வீரரா நிற்கிறாரு சீமான். அப்போ சொந்த புத்தி வேணும். நீ முதல்ல கொள்கை தலைவராக மூணு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு அப்புறம் இடையில எம்ஜிஆர்னு சொன்னால் அது வியாபார அரசியலுக்கு பண்றாங்கிறது சீமான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த அரசியல் சூழ்நிலையில அனைத்து நடிகர்களின் ரசிகர்களும் விஜய் ஒரு அரசியல் வியாபாரி, விஜய் பச்சோந்தி, விஜய் லாபத்துக்காக எதையும் செய்யக்கூடாதுங்க கருத்தை மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்தாங்கன்னா அது விஜய் சீமான் கம்பேரிசன்ல சீமான் மக்களோடு மக்களா நின்று தொடர்ந்து தனித்து துணிச்சலா போட்டி போடக்கூடிய ஒரு தலைவர், தன் கொள்கையில உறுதியா நிற்கக்கூடியவருங்கிற அந்த கருத்து வந்து சீமானுக்காக மக்களிடம் போய் சேரும். அதுல சீமான் மீது பற்றுதல் கொண்ட ரஜினி ரசிகர்களும் seeman மீது பற்றுதல் கொண்ட அஜித் ரசிகர்களும் seeman மீது பற்றுதல் கொண்ட சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் சீமானுக்கு ஆதரவாக இதில் களமிறங்குவாங்க. seeman மீது பற்றுதல் கொண்ட விஜய் ரசிகர்களும் விஜய் அரசியல் வியாபாரி, seeman தான் கொள்கை உறுதியானவருங்கிற நிலைப்பாடு எடுப்பாங்க. ஸோ ரசிகர்கள் என்பது ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி, அவங்க ஒரே தன்மையில இருக்க மாட்டாங்க. நானே நாங்களே ஒரு சிவாஜி ரசிகர்கள் ஒரு கூட்டமாக இருந்து என் சின்ன வயசுல ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பேங்க் மோகன் ஒரு பெரிய சிவாஜி ரசிகர், அவர் பேசும்போது அந்த கௌரவம் படத்தில் ஒரு சிவாஜி ஹைட்டாக இருப்பார், ஒரு சிவாஜி ஷார்ட்டாக இருப்பார், ரெட்டை வேடத்தில் ஆங்கில நடிகர்களை இப்படி பண்ணதெல்லாம் சிவாஜி அண்ணன் சிவாஜி பெருசாக பேசுவார். ஆனால் ஓட்டு பொருளாதார அடிப்படை சொன்னதுங்கிறனால அவர் அப்பர் காஸ்ட் நாஞ்சில் வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் மோகன், gem of a man, very height person, very decent person, எங்களோட உள்ள ஒரு சிவாஜி ரசிகர் தான் அவர். ஆனால் அவர் ஓட்டு வந்து எம்ஜிஆருக்கு தான் போடுவார், அதை ஓப்பனாட்டே அது சொல்லிடுவார். அதே மாதிரி என் பிணத்தில் மீது தான் முஸ்லீமை தாக்க முடியும்னு சொல்லும்போது எங்ககிட்ட வந்து சையது முகமதுன்னு ஒரு சிவாஜி ரசிகர் வருவார். அவர் வந்து இஸ்லாமிய சகோதரர், அவர் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார். ஸோ இப்படி ரசிகர்கள் வந்து பலதரப்பட்ட ஜாதி மதம் மொழி அடிப்படையில் இருக்கக்கூடியவங்க தான். எனவே சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரஜினி ரசிகர்களும், சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிவகார்த்திகேயன் ரசிகர்களும், சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அஜித் ரசிகர்களும் seeman கூட்டத்துக்கு பெரிய அளவில் வருவாங்க. பிறமொழி பேசக்கூடிய ரஜினி, அஜித், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் வந்து அவர்கள் வந்து சீமானை விட மற்ற தலைவர்களை ஏற்றுக்கலாம். ஏன் விஜயை கூட அவங்க ஏற்றுக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எது எப்படியோ சீமானுக்கு விஜய் அரசியல் வியாபாரி என்றும் ரஜினி, அஜித்குமார் போன்றவங்க வியாபாரம் பண்ணலைங்கிறதும் அந்த ரசிகர்கள் மட்டுமல்ல அனைத்து ரசிகர்கள்ட்டும் சீமானுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டர் கொடுத்துருக்குது. குறிப்பாக இந்த கருத்தை சொல்லும்போது கோயம்புத்தூர் கூட்டத்திலே கைத்தட்டு அதிகமாக விழுந்தது. இன்னும் சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த நடிகர் ரசிகர்கள் சீமானுக்காக விஜய் சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி, பச்சோந்தி என்பதையும், seeman நிலையான உறுதியான கொள்கை கொண்டவர் என்றும், எம்ஜிஆரை வச்சு பிச்சை எடுக்கக்கூடியவர் தன் முகத்தை சொல்லக்கூடிய விஜய் என்றும், மக்களை நம்பி களத்தில் நிற்கக்கூடிய seeman எம்ஜிஆர் மலையாளி, முல்லை பெரியாரில் தமிழர் நலனை தாரை வார்த்தார் என்றும் துணிந்து துணிச்சலாக நிற்கிறார் என்பதையும், ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ் என்பதையும் இந்த ரசிகர்கள் மக்களிடம் கொண்டு சேர்ப்பார்கள். இது சீமானுக்கு பெரிய ஒரு கெய்னா மாறும்.
சார், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பார்க்கும்போது நான்கு முனை போட்டி தான் அமையும் அப்படின்ற ஒரு சூழல் வந்து இருக்குது. குறிப்பாக வந்து விஜய் அவர்கள் தனது முதல் மாநாட்டிலே வந்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தும் இப்போ வரைக்கும் எந்த பெரிய கட்சியும் அவர் கூட இணைய வந்து தயாராக இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஸோ அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவாரா அல்லது விஜய் அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியிலாச்சும் ஜெயிப்பாரா? அவர் எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குது சார்?
விஜய் கூட்டணின்னு சொன்னதே ஒரு அரசியல் வியாபாரம் தான். அந்த கூட்டத்தில் அதிமுக விமர்சிக்கல தெரியுமா?
முதல் மாநாட்டில் சொல்கிறேன்.
ஆமா, அவங்க பிஜேபி கூட கூட்டணி போன பிறகு தானே அதிமுக விமர்சிக்கிறாரு. அப்ப அந்த ரெட்டை வேஷம் உங்களுக்கு நுணுக்கமா புரியுதா? எடப்பாடி விஜய்க்கு பலம் நிரூபிக்காமலே ஒரு வியாபாரம் பண்ணிடலாம் பாப்புலாரிட்டியை. அதான் சீமானே அடித்தார், ரஜினி அஜித்தெல்லாம் பாப்புலாரிட்டியை புகழை வியாபாரம் பண்ண விரும்பலன்னு ரெண்டு வரையும் உயர்வானவங்கன்னு ரஜினி அஜித்தையும் ஒரு சீமான் தெளிவாக சொல்லிட்டார். அப்போ இவர் அந்த வியாபாரத்துக்கு அதிமுகவோட கூட்டணி போலான்னு தான் அந்த வியாபாரத்தை இது பண்ணார். இலவசங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்ததும், கொடநாடு கொலையை பற்றி பேசாததும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசாததும் எடப்பாடி தனக்கு சீட்டு தருவார்னு நினைச்சார். எடப்பாடி பலம் நிரூபிக்காத இவருக்கு சீட்டு கொடுக்க விரும்பல. பலம் நிரூபிக்காத ஒருத்தர் தன் கையில் வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்?
நிச்சயமா
எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? கையில் வராத ஓட்டை உங்க கையில வந்த ஓட்டை தானே நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். விஜய் முதல்வர்னு விழுந்த ஓட்டத்தானே விஜய் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஒவ்வொரு நடிகரும் கோடம்பாக்கத்திலிருந்து வந்துகிட்டு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியுமா?
முடியாது.
முடியாது இல்லையா? இப்போ நீங்க விஜயகாந்த் எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கை எடுத்துக்கிட்டு தானே அதை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சது. பவன் கல்யாண் ஏழு சதவீதத்தை எடுத்துக்கிட்டு தானே டிரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சது. இவர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு பத்து கோடி ரூபா கொடுத்துட்டா எடுக்காத வாக்கை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலான்னு நாலு பலகீனமான பத்திரிகையாளர்களையும் பலகீனமான அரசியல் விமர்சனங்களையும் வச்சு பேச வச்சா பிளேயர் நம்பிடுவாங்கன்னு நினைச்சாரு. அதுல எடப்பாடி பழனிசாமி நம்பல. மாநாட்டிலையும் அதுக்கு தான் நூல் போட்டாரு, அதுக்கு தான் தேவுடு காத்தாரு. அவர் நம்பல. அவர் வந்து பாஜக பக்கம் போயிட்டார். பாஜக பக்கம் போனதுல காரணம் என்னன்னா, அண்ணாமலை சீமான சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்திட்டாருன்னா இவரு நூத்தம்பது தொகுதியில மூணாவது போயிடுவார். அது நடந்துடக்கூடாது, அதுல சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு அவர் பாஜக பக்கம் போயிட்டார். நான் தான் இதை தெளிவா சொன்னேன். அவர் பாஜக விட்டுட்டு விஜய் கிட்ட போவாரு போவார்னார். விஜய் இப்ப ஜீரோ பெர்சன்டேஜ்ல இருக்கிறாரு. கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் விஜயை புறந்தள்ளிக்கிட்டு பாஜக கிட்ட போனார். இப்பமும் அவர் மக்களவை தேர்தலிலே பாஜகவை புறக்கணிச்சு தள்ளினவர் இப்பமும் பாஜக அவர் போனார்னா அவருக்கு பலகீனம், பாஜக அவருக்கு எதிராக இன்னொரு அணி அமைச்சிருவாங்கிறனால தான் பாஜக கிட்ட போறாரு. நேற்றைய சம்பவங்கள்லாம் பாஜக அவர் எவ்வளவு முக்கியம்னும் பாஜக விட்டுக்கிட்டு விஜய்கிட்ட வர போறாருங்கிறதெல்லாம் பொய்யான கருத்து உருவாக்கம், ஜான் ஆரோக்கியசாமிக்கு பணக்கட்டு பண்ணக்கூடிய வேலைங்கிறதும் இப்ப எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். அதிமுகவில் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் பலனற்ற ஜாதிகளுக்கெல்லாம் சீமான் தலைமையில திரண்டாதான் அது நமக்கு அரசியல் முன்னேற்றம் வரும், அரசியல் வாய்ப்புகள் வரும். சீமான் கன்ஷிராம் பாணியில தமிழ்நாட்டில் அரசியல் பண்றாரு, நிதிஷ்குமார் பாணியில அரசியல் பண்றாரு. அவருடைய அரசியல் தான் சரியானது. எடப்பாடி பழனிசாமி பண்றது சரணாகதி அரசியல். அந்த சரணாகதி அரசியல் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை. ஏற்கனவே அவர் சொன்னது மாதிரி, மக்களவை தேர்தலில் சொன்னது மாதிரி பாஜகவை எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் அவருக்கு இல்லை. அண்ணாமலை சொன்னது மாதிரி அவர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. சீமான் தான் துணிச்சலா உறுதியான நிலைப்பாட்டில் சுத்த வீரரா களத்துக்குள்ள நிற்கிறாரு. எல்லா ஜாதிக்கும் பொதுவான தமிழன் பேரான பாண்டிய நெடுஞ்செழியன் பேரை சொல்றாரு. பாரத ரத்னானி சொன்னா காங்கிரஸையும் பாஜகவையும் அடிச்சு அடிச்சு அடிக்கிறாரு. குறிப்பா காங்கிரஸை கடுமையா அடிக்கிறாரு.
ஏன் பாரதியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கல? பாரதியார் உலக உலக கவிஞர், இந்திய சுதந்திரத்துக்காக நின்னவர். பாரதியாருக்கு ஏன் பாரத ரத்னா இதுவரை தேசிய கட்சிகள் கொடுக்கல? இதே நிலைப்பாட்டை தானே எடப்பாடி பழனிசாமி காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு எடுத்தாரு. சீமான் உறுதியா இருக்கிறாரு நிலைப்பாட்டுல. அதே மாதிரி வஉசிக்கு ஏன் பாரத ரத்னா கொடுக்கலன்னு சீமான் கேட்கிறாரு. சீமானின் கேள்விகள் நியாயமானவன்னு அங்குள்ள அனைத்து தரப்பு ஜாதி மக்களும் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி டிடிவி ஓபிஎஸ்க்கு பயந்து பை சரணாகதி அரசியல் பண்றாரு, ஜாதி அரசியல் பண்றாரு. இவரை புறக்கணிச்சாதான் தென் மாவட்டம் அமைதியா இருக்கும், தென் மாவட்டத்தின் நல்ல அரசியலுக்கு சீமான் தான் கரெக்ட்னு தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஜாதி மக்களும் சொல்றாங்க. நிச்சயமா இதை நான் மோடிக்கு சொல்லிட்டேன், அமித்ஷா சொல்லிட்டேன், நட்டாவுக்கு சொல்லிட்டேன், சந்தோஷுக்கு சொல்லிட்டேன், நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு சொல்லிட்டேன், இன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்திக்கும் சொல்லிட்டேன், வாராகி டீமுக்கும் நான் ரிப்போர்ட் பண்ணிட்டேன். பி பிஜேபி டீம் நீங்க தப்பான தகவல்களை பாஜக தலைமை கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எக்ஸ்போஸ் ஆயிருவீங்க. சீமான் ஏற்கனவே முப்பதாயிரம் ஓட்டு தென் மாவட்டத்தில் எடப்பாடியோட அதிகம், பத்து மக்களவைக்குள்ள. இதை மறைச்சி போலித்தனமா ஒரு மோசடித்தனமான அரசியலை பலரும் பேசுறாங்க, எழுதுறாங்க. அது தவறு. நியாயத்தையும் உண்மையை எழுதுங்க. இப்ப எடப்பாடி நிலைப்பாட்டால ஜீமா சீமானுக்கு வாக்கு விகிதம் அங்க பெரிய அளவு ஜம்பாயிட்டு எடப்பாடி எல்லா தரப்பு மக்களாலும் வெறுக்கப்படக்கூடியவராக, எதற்குமே நியாயமாக செயல்படக்கூடியாத செயல்பட செயல்பட முடியாதவர் என்ற அடிப்படையில் அவர் இமேஜ் பெருசா காலியாயிட்டு தினகரனையும் ஓபிஎஸ்சி எதிர்க்கிறங்கிற இதுல அவர் நிதானம் இழந்துட்டாரு. அவர் பேலன்சிங்கா இல்லை, அவர் வந்து சரியான ஒரு அரசியல் கணக்குகளை அவர் போடல. அதனால ஏற்கனவே பின்னடைந்ததை விட மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார். பத்து மக்களவை தொகுதிக்குள்ள அறுபது சட்டமன்ற தொகுதி இருக்குது. இந்த அறுபது சட்டமன்ற தொகுதிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி கட்சி எடுக்கக்கூடிய ஓட்டும், naam tamilar seeman விவசாய சின்னத்தில் எடுக்கக்கூடிய ஓட்டும் இருபத்தி நாலுல முப்பது ஆயிரம் என்று ஆயிரக்கணக்கில் தான் இருந்தது. இருபத்தி ஆறுல அது லட்சக்கணக்கில் சீமான் அதிக வாக்கள் எடுப்பாரு, லட்சக்கணக்கில் சீமான் எடப்பாடி பழனிசாமியோட அதிக வாக்கெடுப்பாரு. இதுதான் கள நிலவரம், உண்மை நிலவரம். இதை துக்ளக்கில் எழுத மறுக்கலாம். நிர்மலா சீதாராமன் இதை கண்ணிருந்தும் பார்க்காதவரால் காதிருந்தும் கேட்காதவராகவும் இருக்கலாம். ஆனால் மோடிக்கு இருபத்தாறு இருபத்தாறாம் ஆண்டு மே மாதம் உண்மை நிலைமை தெரியும். அப்பவும் யார் சொல்றது? வாராகி டீம் மோடி கிட்ட சொல்றது கரெக்டா? மோடி லாயலிஸ்ட் மோடிக்காக உண்மை நிலவரத்தை சொல்லக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி சொல்றது கரெக்டாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசம் தெரியும். அதாவது பிளேயர்ஸ் அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஜானாரிக்கே சாமி கொஞ்சம் பேருக்கு பணத்தை கொடுத்து பேச வைக்கலாமே தவிர ரியல் பிளேயர்ஸ் அதை ஏத்துக்க மாட்டாங்க. நான் சொல்றதெல்லாம் ரியல் பிளேயர்ஸ் கிட்ட கரெக்டா வரும். நானும் விஜய் கூட ஒரு சதவீத பலன் கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ டிடிவி தினகரன் போறாரு, தின இரு கிருஷ்ணசாமி போறாரு. அதன் முடிவாக இல்லை. டிடிவி தினகரன் சீமானும் கூட்டணி தலைமை ஏற்கணும்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்போ விஜய்க்கு எதிராக சீமான் ஆப்ஷனையும் காட்டுறாரு. சீமான் இருநூத்தி பத்து நாலு தனிச்சு தான் போறாரு. பிஎம்ஓல இருந்தே நிறைய பேர் வந்து சீமான் கிட்ட பேசியும் சீமான் வந்து அதுல இதாகல அப்படின்னா பார்த்துக்கிடுங்களா, தனிச்சு தான் போறாரு அவரு. இந்த கட்டத்துக்குள்ள விஜய் தனிச்சு நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறார். அல்லது அவர் தலைமையில் ஒரு சிலர் வரலாம். எடப்பாடி கிட்ட அவர் இல்லை, எடப்பாடி பலம் நிரூபிக்காதவரால் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு உறுதியாக நம்புறாரு. இந்த ஜான் ஆரோக்கியசாமி தூண்டி விட்டு பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் கருத்தை எடப்பாடி ஏற்றுக்க தயாரா இல்லை. அதனால அவர் பாஜக பக்கம் போயிட்டாரு. விஜய் ஜீரோ பர்சன்டேஜ் தானே அவர் பார்க்குறாரு. கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. விஜய் முதல்வர்னு சொல்லி விழுந்த ஓட்டை தான் அடுத்த தேர்தலில் விஜயால டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்படிதான் விஜயகாந்த் பவன் கல்யாண் விஷயத்துல நடந்தது. பட் இவர் முதல்வர்னு கூட்டணிக்கு ஆள் வந்தால் அந்த ஓட்டை இவர் எடுக்க முடியும், இவர் முதல்வர்னு சொல்லி. அதில் நான் அதில் அவருக்கு சிலர் ஏற்றுக்கொள்றதுல அவருக்கு ஒரு பெருமை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தினகரன் இவர் கிருஷ்ணசாமி அதுக்கு வராங்க. இதில் இவர் வந்து திருச்சியில் நிற்பாருன்னு சொல்கிறாங்க. திருச்சியில் நின்னா இவர் கத்தோலிக்க பிள்ளைமார். அந்த கத்தோலிக்க பிள்ளைமாரே அதில் உள்ள எதிர்கோஷ்டி என்னை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. நாங்கள் தோக்கடிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவுன்னு சொல்கிறாங்க. இல்லை, உங்கள் உதவியை நான் எடுத்துக்கிறேன், உங்கள் பேரை சொல்லலை, சென்னை வரும்போது பாருங்கன்னு சொல்லிட்டேன் அந்த தரப்புக்கிட்ட. ஆனால் நான் இந்து வேளாளர்களை வச்சு தோக்கடிக்க முயற்சி பண்ணுறேன். ஏன்னா எண்பத்தாறாம் ஆண்டு அடைக்கல்ராஜ் குடும்பம், லூர்துசாமி பிள்ளை, அவருக்கு மகன் அடைக்கல்ராஜ் எம்பி, இவங்களுக்கு ஆதிக்கம் வந்து அங்கே பெரிய அளவில் திருச்சியில் இருந்தது. அப்போ அவங்க எம்பி எல்லாமே அவங்க இருந்தாங்க. அடைக்கல்ராஜிக்க தங்கச்சி எமிலி அதிமுக காங்கிரஸ் ராஜீவ்காந்தி எம்ஜிஆர் கூட்டணியில் பெருசாக நின்னாங்க. அப்போ கலைஞர் வந்து பாலகிருஷ்ண பிள்ளைன்னு ஒரு வாழைக்காய் வியாபாரி, இந்து வெள்ளாளர், அவர் அவரை வந்து கேண்டிடேட்டாக போட்டார். அவர் அந்த அன்னைக்குள்ள திருச்சி முனிசிபாலிட்டியில் இந்த கத்தோலிக்க வெள்ளாளர்களுக்கு எதிரான அவங்களோட மதமாற்ற அந்த வேலைகளுக்கு எதிராக அந்த கன்வர்ஷன் இதில் மதமாற்ற கோஷ்டிகள் கோஷ்டி வேலையை ஒரு மாதிரி வெளி வேஷம் போட்டுக்கிட்டு குங்குமப்பட்டை வச்சுக்கிட்டு மதமாற்ற இதுகளை பண்ணக்கூடிய அந்த ஜோசப் விஜயோட அந்த தரப்பை தரப்பை வந்து தோக்கடிக்கணும்னு ஐம்பதனாயிரம் ஓட்டில் முத்தரையர் இந்துஸு, கள்ளர் இந்துஸு, ரெட்டியார் இந்துஸு, இந்து வெள்ளாளர் ஹிந்துஸ் எல்லாமே போட்டு ஐம்பதாயிரம் ஓட்டில் திருச்சியில் தோக்கடிச்சாங்க. அந்த உணர்வு இன்னைக்கும் மழுங்காமல் இருக்குது. கே கேபிஎஸ் பொன்பாண்டியன்னு எங்கள் மா எங்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் அங்கே இந்து முன்னணி தலைவராக இருந்தார். அவர் தான் இந்த வீகத்தை முன்னிருந்து எடுத்து பண்ணாங்க. ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி எல்லாம் டோர் டு டோர் பை கள்ளர் வீடுகள், முத்தரையர் வீடுகள். இது திமுகனாலும் உதயசூரியனாலும் நம்ம பார்க்காண்டாம். அடைக்கல்ராஜ் குடும்ப ஆதிக்கத்தை காலி பண்ணதுக்கு, கத்தோலிக்க இவங்களோட ஆதிக்கத்தை அடிக்கிறதுக்கு நம்ம இந்து பிள்ளைமாரான பாலகிருஷ்ண பிள்ளைக்கு ஓட்டு போடுவோங்கிற ஒரு முடிவெடுத்து ஐம்பதாயிரம் ஓட்டில் முனிசிபால் இதுலேயே பெரிய முனிசிபாலிட்டிலே பெரிய ஓட்டு உதயசூரியன் அதில் வெற்றி பெற்றாப்புல. அதே உணர்வு வந்து திருச்சிக்குள்ளே இருக்குது. இப்போ திருச்சிக்குள்ளக்குள்ள விஜய் நிற்கிறதா சொல்கிறாரு. நான் ஏற்கனவே முப்பதாயிரம் ஓட்டில் அவரை தோற்கடிப்பேன்னு சொன்னதுனால அந்த தரப்பு என்ன அணுகிட்டு இருக்கிறாங்க. நான் ஸ்ட்ராட்டஜிக்கலாக வெளிப்படையாகவே சொல்கிறேன், இந்த வெள்ளாளர்களை திரட்டி கத்தோலிக்க வெள்ளாளரான விஜயை தோற்கடிப்பேன்னு நம்ம சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு நம்மளை தெரியும், சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது, நரி நேருக்கு நேர சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது. நம்ம டெமாலிஷன் மாஸ்டருங்கிறதும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துக்குள்ளே நான் யாரை பயன்படுத்தி தோக்கடிப்பேன், எப்படி தோக்கடிப்பேங்கிறதெல்லாம் என்னோட முடிவு. இதே ஜான் ஆரோக்கியசாமி கேண்டிடேட்டான மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியை பெண்ணகரத்தில் தோக்கடிச்சு காட்டணுமே, அந்த அவருக்கே தெரியும் எப்படி என்ன ஸ்ட்ராட்டஜியில் தோக்கடிச்சு காட்டணுங்கிறதும் அவருக்கு தெரியும். ஸோ இந்த டெமாலிஷனில் என்னால் விஜய் அவர் அவரை தோற்கடிக்கிறது நியாயமானது. அவர் வந்து ஒரு சேவைக்காக வரல, தன் பாப்புலாரிட்டியை வியாபாரம் பண்ண வந்து ஒரு அரசியல் வியாபாரி. அப்போ அரசியல் வியாபாரி விஜயை முப்பதாயிரம் ஓட்டில் தோக்கடிப்பேன் நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். திருச்சி கிழக்கில் வந்தால் என்னோட மொத பல வியூகங்களை பண்ணுவேன். அதில் முக்கியமான வியூகம் கத்தோலிக்க புள்ளமாருக்கு எதிராக இந்து வெள்ளாளர்களை இந்து உணர்வு மூலமாக கத்தோலிக்க புள்ளமாரோட மதமாற்ற கோஷ்டிகளை வந்து வீழ்த்துறதுக்கு இந்து வெள்ளாளர்களை பயன்படுத்தி தோக்கடிப்பங்கிறத சொல்லியிருக்கிறேன். அவர் எங்கே நிற்கிறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
பல்வேறு.